பெண் ஒருவர் படமெடுத்து நிற்கும் ராஜநாகத்திற்கு மாறி மாறி முத்தம் கொடுத்த காட்சி இணையத்தை ஆக்கிரமித்துள்ளது. பொதுவாக பாம்புகள் விஷத்தன்மை அதிகம் கொண்டுள்ளதால் மனிதர்கள் அருகில் செல்வதற்கே பயம் கொள்வார்கள். ஆனால் பாம்புகளும் மனிதர்களைப் போன்று அறிவாக செயல்படும் என்றாலும் சில தருணங்களில் கோபத்தையும் வெளிக்காட்டுகிறது. ஆனால் சில தருணங்களில் சமையலறை, வாகனங்கள், படுக்கையறை இவற்றிலும் பதுங்கி மனிதர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதை அவ்வப்போது நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சிலர் இதனை கையில் எடுத்து விளையாடுவதும் அதன் மீது படுத்து உறங்குவதையும் காணொலியாக அவதானித்து வரும் நிலையில் தற்போது பெண் ஒருவர் செய்த செயல் வைரலாகி வருகிறது. படமெடுத்து நிற்கும் ராட்சத ராஜநாகத்தின் தலையில் மாறி மாறி முத்தம் கொடுத்து சிலிர்க்க வைத்துள்ளார். இக்காட்சி இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இக்காட்சியானது அவுலியா என்பவரின் இன்ஸ்டாகிராமில் பதிவிடப்பட்ட நிலையில் இக்காட்சியினை ஏராளமான நபர்கள் பார்த்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறித்த பெண் வனவிலங்குகள் மீது அதிகமாக ஆர்வம் கொண்டுள்ள நிலையில் பல காணொலிகளை தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். இவரது யூடியூப் சேனலுக்கு மட்டும் 80,000த்திற்கு மேல் பார்வையாளர்கள் பின்தொடர்ந்து வருகின்றனர்.
Tetapi ternyata tak seindah
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.